ஒரு நாள் கடவுளை பேட்டி எடுப்பதாக அவனுக்கு கனவு வந்தது. உள்ளே வா என்று அழைத்தார் கடவுள். என்னை பேட்டி எடுக்க வேண்டுமா? ஆமாம், உங்களுக்கு நேரம் இருந்தால் கொடுங்கள். இது அவன். கடவுள் சிரித்தார். என் நேரம் முடிவற்றது. எதையும் செய்ய போதுமானது. சரி, என்ன கேட்கப் போகிறாய் கேள். மனித இனத்தில் உங்களை ஆச்சரியப்படுத்துவது எது? கடவுள் சொன்னார், மனிதன் ரொம்ப நாள் குழந்தையாக இருக்க பிடிக்காமல் சீக்கிரம் வளர்ந்து பெரியவனாகிறான். ஆனால் வளர்ந்த பிறகு குழந்தையாகவே நீண்ட காலம் இருக்கிறான். பணத்துக்காக உடல் நலனை இழக்கிறான். பின்னர் இழந்த நலத்தை திரும்ப பெற எல்லா பணத்தையும் இழக்கிறான். எதிர்காலத்தை பற்றியே எப்போதும் கவலையுடன் யோசிப்பதில் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ்காலத்தை மறந்து விடுகிறான். நிகழ்காலமும் எதிர்காலமும் அவனுக்கு இல்லாமலே போகிறது. சாகாமல் இருக்க வாழ்கிறான், ஆனால் வாழாமலே சாகிறான். கடவுளின் கைகள் லேசாக அசைந்தன. சில நொடிகள் மௌனம். ஒரு தந்தையாக இந்த பூமியில் உள்ள உங்களின் பிள்ளைகளுக்கு சொல்ல விரும்பும் வாழ்க்கை பாடம் என்ன? மீண்டும் கேட்டான். கடவுளிடம் இருந்து ஒரு புன்னகை. கண்ணா, யாரும் தன்னை நேசிக்க வேண்டுமென்று முயற்சிக்காதே. நேசிக்கப்படும் அளவு நீ நடந்து கொள். வாழ்க்கையில் ஒருவன் சம்பாதித்தது மதிப்புள்ளதல்ல, அதை எப்படி சம்பாதித்தான் என்பதில்தான் மதிப்பு இருக்கிறது. ஒன்றை விட ஒன்று சிறந்தது என்று ஒப்பிடுவது கூடாது. எல்லாம் இருக்கிறவன் பணக்காரன்னு நினைக்காத. உண்மையில் யாருக்கு தேவை குறைவோ அவன்தான் பணக்காரன். நாம் நேசிக்கும் ஒருவரை புண்படுத்த சில நொடிகள் போதும். ஆனால் அதை ஆற்ற பல ஆண்டுகள் ஆகும். நம்மை நேசிக்கும் பலருக்கு அதை சரியாக வெளிப்படுத்த தெரியாமல் இருப்பதுதான் நிஜம். பணம் இருந்தா எல்லாத்தையும் வாங்க முடியும்னு நினைக்கிறது தப்பு. சந்தோஷத்தை ஒருபோதும் வாங்க முடியாது. இரண்டு பேர் ஒரே விஷயத்தை பார்த்தாலும் அவர்கள் பார்க்கும் விதம் வேறு வேறாக இருக்கும் என்பதை புரிந்து கொள். ஒரு நல்ல நண்பனுக்கு அடையாளம் சக நண்பனை பற்றி எல்லாம் தெரிந்து வைத்திருப்பதும் எந்த சூழ்நிலையிலும் அவனை விரும்புவதுமே. நீ சொன்னதை மற்றவர் மறக்கலாம், நீ செய்ததையும் மறந்து போகலாம். ஆனால் உன்னால் அவர்கள் பெற்ற உணர்வை ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். பேட்டி முடிந்தது என்று சொல்லும் விதமாக கண்களால் சிரித்தார் கடவுள். அவரது கதவுகள் மூடின. தேவையானது கிடைத்த சந்தோஷத்துடன் விழித்தெழுந்தான் அவன்.